Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று வளர்பிறை அஷ்டமி விரத நாள். உங்கள் அனைவருக்கும் மலேசியா கோலாலம்பூர் கோட்டுமலை விநாயகப் பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். கோட்டுமலை விநாயகப் பெருமான் அற்புதமான மூர்த்தி, எல்லா விதமான சௌபாக்கியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் கொடுப்பவர். காரியங்களிலே முயற்சிகளிலே எல்லாம் வெற்றியை தரக்கூடியவர். அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் பதினைந்தாம் நாள். இன்று இரவு பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரை அஷ்டமி திதி உள்ளது. அதன் பின்னர் நவமி திதி உள்ளது. இன்று மாலை ஐந்து மணி வரை அனுஷ நட்சத்திரமும் அதன் பின்னர் கேட்டை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகம் உள்ள நாள். அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை உள்ளது. மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை உள்ளது. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காம்படிஷன் ஹெவியாக இருக்கும் பிஸ்னஸில். ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் பேசிகிட்டு இருப்பீங்க, திடீர்னு யாராவது இன்னொருத்தன் பூந்துருப்பான். ஸோ அதனால் காம்படிஷன் வந்து சேரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். பெண்களை பொறுத்தவரையிலே மற்றவர்களுடைய விஷயத்தில் மூக்கு நுழைக்காதீங்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறது உங்களுக்கு நல்லது. தம்பதிகள் வீட்டு ரகசியங்களை எல்லாம் மற்றவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க. இதனால் தேவையில்லாத மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்புள்ளது. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே chemical, iron, steel, scrap items business செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
ரிஷபராசி என்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து வர வேண்டியது வந்து சேரும். யாரையும் நம்பி புது கடனை மட்டும் இன்னைக்கு கொடுக்காதீங்க. அது மாதிரி டாக்குமெண்ட்ஸில் சைன் பண்ணுற விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். அரசு ஊழியர்கள், அரசாங்கம் ஸ்டாஃப், உங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஆடிட்டராக, அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்கள், F M C G, import export logistic business பண்ணவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட, விவாகரத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. சுவானத்வஜாய் வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரஜோதியாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை ஒரு தடவை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மிதுன ராசி என்பர்களே, நிறைவான நாள். நீங்க செய்கின்ற காரியங்களுக்கு, முயற்சிக்கு, செயல்களுக்கெல்லாம் ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். காதலர்களுக்கு காதல் கை கூடும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்லாம் அது சம்பந்தமான ரிசல்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக சிலருக்கு அமையும். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில தடைகள் இருக்கும். உங்கள் ஜாதகத்தை பாருங்க. ஜாதகத்தில் கிரகதோஷங்களோ தசா தசா புத்தி அனுகூலமாக இல்லைன்னா எப்போவுமே சுயம்பர கலா பார்வதி ஹோமமோ கந்தர்வராஜ ஹோமமோ பெண்களுக்கு ஆண்களுக்கு செய்துட்டு பண்ணுறது எப்போவுமே விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே கோல்டு, சில்வர், ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருப்பவர்கள், கிளரிக்கல் ஜாப் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை இழந்தோருக்கு ஏதோ ரீசனில் வேலை போயிடுத்து, திரும்ப வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அது சம்மந்தமான விஷயங்களும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை ஏறுமையில் ஏறி விளையாடு முகமொன்றே அப்படிங்கிற துதியை சொல்லி பாடுங்க, வணங்குங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. சிம்ம ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். குடும்பத்துல விட்டு கொடுத்து போங்க. வாழ்க்கை துணை சொல்லும் சில நல்ல விஷயங்களை கேளுங்க. வரவும் செலவும் சரியா இருக்கும், கரெக்டா இருக்கும். வீட்டில் சகோதரர்களுடன் சில பிரச்சனைகள் வரும். ஜாபை பொறுத்தவரையிலே ஹெச்ஆர் சம்மந்தப்பட்ட ஜாப்ல இருக்கிறவங்க, ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ஏஜென்சியில் வேலை செய்கிறவங்க, ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சியில் வேலை செய்பவர்கள், சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டாக, இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஊரில் போய் அப்பா அம்மாவை பார்க்கணும், அண்ணன் தம்பியை பார்க்கணும், அக்கா தங்கியை பார்க்கணும்னு பிரயாணங்கள் பயணங்கள் போபவர்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். பிரயாணம் பயணங்களின் பொழுது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறது சில பொருட்கள் காணாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுங்க. ஆஞ்சநேயாய் வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரஜோதயாது. அதுக்கு முன்னாடி ஓம சேர்த்துக்குங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கன்னிராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். சண்டே ஞாயிற்றுக்கிழமையாச்சு, லேட்டாக எழுந்துக்கலாம். அப்படி இல்லாமல் சீக்கிரமாகவே எழுந்துப்பீங்க. இந்த விஷயம்லாம் நம்ம டாஸ்கெல்லாம் பண்ணணும், நல்ல விஷயம். ஃப்ரெண்ட்ஸோட ஒரு அவுட்டிங் போயிட்டு வரலாம். ஒரு ஒரு லாங் டிரைவ் ஒய்ஃபோட போயிட்டு வரலாம், இல்லை லவரோட போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங் தாட்லாம் ஓடும். மாணவர்கள், பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், ஆக்டர் ஆக்டர்ஸாக, சப்போர்ட்டிங் ஆக்டர் ஆக்டர்ஸாக, டிரெக்டராக, அசிஸ்டன்ட் டைரக்டராக, கேமராமேனாக இருப்பவர்கள், மியூசிஷியனாக, மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். தமிழிசை, கர்நாடக இசை, பறை இசை கலைஞர்கள், தமிழ் நாதசுர கலைஞர்களுக்கும் அனுகூலமான நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை நீங்கள் பச்சை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது.
துலாம் ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு பொருளை எங்கேயாவது வச்சுட்டு தேடுவீங்க. நல்ல வேளை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸ் இல்லை, இல்லைன்னா அங்கேயும் ஏதாவது வச்சுட்டு தேடுவீங்க. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வந்து சேரும். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான டிஸ்கஷன்ஸ், பேச்சுவார்த்தை நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு கல்யாணம் தான் சரியாக நடக்கலை, ஏதோ ஒரு காரணத்தால் டைவர்ஸ் ஆகிடுது, இன்னொரு கல்யாணம் செகண்ட் ஒரு தேர்ட் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களிலே ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். நண்பர்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளிநாட்டிலேருந்து எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதியாங்கிற காயத்ரி மந்திரத்தை பதினோரு தடவை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. விருச்சிக ராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். ஏதாவது ஒரு எக்ஸ்பென்சஸ், சடன் எக்ஸ்பென்சஸ். அதனால தான் எப்போவுமே வந்து எமர்ஜென்சி ஃபண்ட்ஸ்னு கிரியேட் பண்ணி வச்சுக்கணும் நம்மளுடைய சேவிங்ஸில். எப்போவுமே ஃபைனான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ், கன்சல்டன்ட் சொல்கிற விஷயங்கள். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். சொந்தமாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும், காரோ பைக்கோ கமர்ஷியல் வெஹிக்கிளோ வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுபவர்களுக்கு அது சம்மந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும். இல்லை பழைய பைக்கை கொடுத்துடலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். டயர்ஸ் கடை வைத்திருப்பவர்கள், பேட்டரி கடை வைத்திருப்பவர்கள், டைல்ஸ் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படின்னு ஒரு பதினோரு முறை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. தனுசு ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் பார்ட்னரோட அந்த பிரச்சனைகள் குறையும். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜவுளி கடை, துணி கடை வைத்திருப்பவர்கள், ஃபேஷன் புட்டிக் வைத்திருப்பவர்கள், ஃப்ளவர் புட்டிக் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். செஃப்பாக, குக்காக, பார் அட்டெண்டராக வேலை செய்பவர்கள், ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்பவர்கள், ஸ்டார் ஹோட்டலில் வேலை செய்பவர்கள், ரிசார்ட்டில் வேலை செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சில நல்ல செய்தி வந்து சேரும். வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. ஓம் தும் துர்காயை நமக அப்படின்னு சொல்லி ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
மகர ராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் மூக்கு நுழைக்காதீங்க. எல்லா விஷயத்தையும் நானே முன்னுக்கு நின்று பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. கடைசி எல்லாம் நல்லது பண்ணிட்டு கெட்ட பேர் உங்களுக்கு வந்து சேரும். நல்லது சொல்கிறதவங்கள கெட்ட சொல்கிறதா இன்னைக்கு கூட. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஏற்றம் இறக்கம் இருக்கும். புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறதோ, புது அவுட்லெட்டோ, ஃப்ரான்ச்சைஸியோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. டீ கடை, ஸ்நாக்ஸ் கடை வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்தவர்கள், டிஃபன் சென்டர் நடத்துபவர்கள், ஃபுட் கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரை நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திங்க. என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. தோடுடைய செவியன் தூவெண் மதிசூடி அப்படிங்கிற திருமுறையை பாடுங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பம் ராசி என்பர்களே, பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் நாள். பிரச்சனை இல்லாத மனுஷன் கிடையாது, பிரச்சனை இல்லாத வீடு கிடையாது. சில விஷயங்களுக்கு தீர்வு வரும், சில விஷயங்களுக்கு தீர்வு வராது. இதுதான் வந்து வாழ்க்கை தத்துவம், யதார்த்தம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ஏதோ ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு தீர்வு ஒன்று கிடைக்கும். நல்ல தீர்வோ கெட்ட தீர்வோ அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அடுத்த வேலையை நம்ம பார்க்கணும். மாணவர்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். பெண்களுக்கு அனுகூலமான நாள். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல எல்லாம் சிலருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். Hospital, clinic, pharmacy, medical stores, laboratory, scanning centre வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். சீனியர் சிட்டிசன் ஹோம் நடத்துபவர்களுக்கு கூட அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பார்வதி அம்மன் வழிபாடு. பார்வதி அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மீன ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். மாணவர்கள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரோக்ரஸ் இருக்கும். அட்மிஷனோ இல்லை லோன் சம்பந்தப்பட்ட விஷயமோ ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். மரைன் துறையில் பணியாற்றுபவர்கள், மரைன் இன்ஜினியராக இருப்பவர்கள், சிவில் இன்ஜினியராக, ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமானால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல நல்ல செய்தி வந்து சேரும். கேமராமேனாக இருப்பவர்கள், ஃபோட்டோகிராஃபராக இருப்பவர்கள், கிராஃபிக்ஸ் டிசைனராக இருப்பவர்கள், டேட்டா அனலிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். பிள்ளைகள் கேட்ட பொருளை வாங்கி கொடுப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கஷ்டங்கள் நிற்கும் கந்தன் முருகப்பெருமானுடைய வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. நன்றி, வணக்கம்.